அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசாக பல்வேறு புதிய பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்னென்ன புதிய பொருட்கள், எவ்வளவு ரூபாய் விநியோகம் செய்ய போறாங்க, என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா புதுச்சேரி மாநில அரசு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 750 ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஜனவரி மாதம் 3ஆம் தேதிக்குள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமில்லாமல் புதுச்சேரி மாநில அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 4 கிலோ பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பாசிப்பருப்பு 300 கிராம், நெய் 1 லிட்டர், சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவை அடங்கிய தொகுப்புடன் அனைத்தும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த பரிசு தொகுப்பு வரக்கூடிய ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அரசு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமில்லாமல் தமிழகத்திலும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இலவச பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு, அதாவது ஏற்கனவே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 5000 வரை விநியோகம் செய்யப்பட வேண்டும் என ஏற்கனவே பல கட்சியினர் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு 2 முதல் 3 நாட்களுக்குள் வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 3000 அல்லது 5000 கொடுக்கப்பட்டாலும் கண்டிப்பாக அந்த மாதத்தில் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கண்டிப்பாக விநியோகம் செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பாக 10 முதல் 15 இலவச பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் அனைவருக்கும் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் ரேஷன் பொருட்கள் மற்றும் அதற்கான பரிசு பொருட்களும் கண்டிப்பாக விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்திருக்கிறதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதனால உங்களோட ரேஷன் அட்டையில eKYC கண்டிப்பாக இணைக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு நீங்க சரி பார்த்து கொள்ளுங்கள். அப்படி இணைக்கப்படவில்லை என்றால் நீங்கள் பொங்கல் பரிசு பெறும்போது மிகப்பெரிய சிக்கல்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதனால முன்கூட்டியே உங்களோட ரேஷன் கார்டை eKYC கண்டிப்பாக இணைக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு நீங்க செக் பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.